தரங்கம்பாடி அருகே போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமைகள் குறித்து தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பெண்கள் உட்பட ஏராளமான சிறுவர்கள் பங்கேற்று பதாகைகளை ஏந்தியபடி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே சங்கரன்பந்தல் பகுதியில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மாவட்ட தலைவர் அப்துல் ஹமீது தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியில் ஏராளமான பெண்கள் மற்றும் சிறுவர் சிறுமியர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கஞ்சா, மது மற்றும் புகையிலை உள்ளிட்டவற்றால் ஏற்படும் தீமைகள் குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியபடி முக்கிய வீதிகள் வழியாக பேரணியாக சென்றனர். உத்திரங்குடி ஊராட்சியில் உள்ள சின்னக்கடை தெருவில் துவங்கிய பேரணி சங்கரன் பந்தல் கடைவீதியில் இறுதியாக நிறைவு பெற்றது. அதனையடுத்து போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமைகள் குறித்து விளக்க கூட்டம் நடைபெற்றது.
அரசு கட்டளையிட்டு விட்டது, சுற்றறிக்கை அனுப்பிவிட்டது. அதனால் உறுதிமொழி எடுக்க மறுபடியும் சென்று அவர்கள் போதையில் மூழ்கி இருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய முதல்வர் போதைக்கு எதிராக பல்வேறு விழிப்புணர்வுகளை அவர்கள் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக பல வாசகங்களை பயன்படுத்துகின்றார்கள். போதை யார் குடிக்கக்கூடிய